உங்களுக்கு கல்யாணம் ஆனவோட கையோடையே உங்களை ரெண்டத்தையும் குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், நடக்கல. அண்ணனும் சம் தம்பியும் சேர்ந்து கல்யாணம் ஆகி தான் போகணுன்ட்டு இருக்கு போல. இந்த பொங்கலுக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீயும் பொண்ணியும் ஒரே பானையில பொங்க வச்சா போதும்னு, ரெட்டையா வேண்டாம் ஒத்தையா தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமாத்த, அப்படிதான் போல என்னமோ. நானும் கல்யாணம் ஆனதுனாலேருந்தே இவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், குலதெய்வம் கோயிலுக்கு போவோம் போவோம் போய் கும்பிட்டுட்டு வருவோன்ட்டு. அவரும் போகலாம் தான் சொன்னாரு. என்ன நேரமே கிடைக்கல, அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொரு இதாக ஆயிடுச்சு. இப்போ தங்கச்சி வந்து ஏதாவது சேர்ந்து போகணுன்ட்டு இருக்கு. உம் அத்தை ஒரு பொங்கல் வச்சா போதுமா? ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பானையில பொங்கல் வச்சா என்ன? இல்லம்மா வேற வேற வீடா? இல்ல இல்ல ஒரே வீடு தானே, ஒரே பானையா பொங்கல் விட்டா போதும். நீயும் பொண்ணியும் பொங்கல் விடுங்க என்ன. நான் கோயிலுக்குள்ள சாமிக்கு என்ன ஏதுன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன சாமிக்கு கொஞ்சம் பட்டு பூ மாலை எல்லாம் வாங்கணும் போற பாதையில. நாங்களே இந்த கிளம்பிட்டோம், இன்னும் புது மருமக கிளம்பலையாக்கும். ஏண்டி எப்ப பாரு அவளையே செஞ்சிட்டு இருக்க? இந்த கிளம்பிட்டு இருப்பா, வருவா. நேற்று ராத்திரி திடீர்னு போட்ட பிளானு தானே. மாறி கிளம்பிட்டானோ என்னமோ.
நான் ஏதோ கிளம்பிட்டுமா, காருக்கு சொல்லியாச்சு, இப்ப வந்துரும். எல்லாம் எடுத்து வச்சுட்டே இல்ல?
ஆமையா, பொங்கலுக்கு எல்லாம் வாங்கி வச்சாச்சு. காலையில போய் கடையில வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு துணிமணி, பூ மாலை, அப்புறம் பழம் பத்தி, சூடம் வேறு அதெல்லாம் வாங்கணும். போகிற பாதையில வாங்கிக்கலாம். அந்த ஜங்ஷனில் ஒரு கடை இருக்குல்ல, அங்கே போய் எல்லாம் வாங்கிக்கலாம். வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்பத்தாவையும் கூட்டிட்டு போவோமா? அப்பத்தா வீட்டுல இருந்து என்ன செய்யுது? கார்ல தானே, கூப்பிட்டா வரமாட்டேங்குது.
இல்லையே, நானும் சொன்னேன் வாங்கத்தான் போயிட்டு வருவோன்ட்டு. அவளுக்கு உடம்பு முடிய மாட்டேங்குது முன்னாடி மாதிரி சௌரியப்படலை. எங்கேயாவது வெளியே எங்கேயும் போயிட்டு வந்தா ரெண்டு மூணு நாள் படுத்துக்கிட்டாங்க. அதாம்மா வரல, நான் இங்கிட்ட இருந்துக்கிட்டு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆமாத்த இருக்கட்டு, பாவம் முடியல, முடிஞ்சாதான் வருவாங்களே. மாறி நம்ம குலதெய்வம் கோயில் இருக்குல்ல, கூரை இதாகலாம், அப்புறம் மண் தரையா இருக்குல்ல, அதான் சிமெண்ட் தரையெல்லாம் போட்டு மாற்ற போறாங்களாம். அதுக்கு வரி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நேற்று அவர் சொன்னாரு. எம்பிட்டு என்னன்ட்டு கேளு என்ன. இப்போதே கொடுக்க முடியலன்னா ஒரு பத்து நாள் கூட கொடுத்துரு.
ஆ சரிங்கம்மா, எனக்கிட்டையும் சொன்னாரு. என்கிட்ட கொஞ்சம் துட்டு இருக்குது, இப்போதைக்கு கொஞ்சம் கொடுக்குறேன், ஒரு பத்து நாள் கழிச்சு மீதியை போட்டு விட்டுருதேன்.
சரிப்பா, இதெல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வை. பொண்ணு ரெடியால என்னன்னா பார்த்துட்டு வரேன். நீங்களாம் போங்க, கார்ல போய் உட்காருங்க. காரே இன்னும் வரல, ஊருக்கு முன்னாடி எங்க தெருவுல போய் நிக்கிறதுக்காக்கும். இந்தா அவளை கூப்பிடுங்க, நேரம் அதுல எல்லாம் சேர்ந்து போவோம். கார் வர டைம் ஆயிடுச்சு. என்னதான் மேனா மினிக்கிட்டு இருக்காளோ தெரியல. அடி வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டே, பெசாட்டு இரி, எதையும் சொல்லி ஏழரை இழுத்துறாத. பெசாட்டு வாயை மூட்டு இருக்கணும் பூமாரி. மத்தியானம் சாப்பாடு செஞ்சிடலான்னு பார்த்தேன், வீட்டுல டைம் இல்லைல்ல, அதான் காய்கறி ஈரி எல்லாம் இருக்குது, அங்க போய் ஆக்கிக்கலாம். இவங்க பொங்க வச்சாலும் நம்ம ஒரு சைடு அம்பிட்டு சாம்பார் சாதமோ எதுவும் ஆக்கிரும் என்ன. கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு.
மை போட்டாதான் கண்ணுக்கே அழகா இருக்கு. ச்சே, லிப்ஸ்டிக் தான் இல்லை. எங்கிட்ட போவேலையாவது போடுவோம். அத்தா, எனக்கு ஒரு லிப்ஸ்டிக் வாங்கி கொடுனே, லிப்ஸ்டிக் தீந்து போச்சு.
அடியே இப்ப ஆடுறதுக்கும் போறதுக்குமா போற? டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க போல. அந்த சத்தம் கேக்குது, கிளம்பு. லிப்ஸ்டிக் போடாம தான் அங்க வாழுதாக்கும்.
என்ன லிப்ஸ்டிக்கு?
எம்மா தாயே, லிப்ஸ்டிக் வாங்கி தரேன்னு சொன்னேன், போதுமா? கிளம்புன போதும்டி, சிவி சிங்காரிச்சது, கிளம்பு.
சரி சரி, வள வளன்ட்டு பேசிட்டு இருக்காததான். அந்த பூ எடுத்து என் தலையில வச்சு விடு, டயம் ஆயிடுச்சு. இந்த அக்காலாம் ஹாலில் நிக்காத போல, சத்தம் கேக்குதுல்ல?
என்ன பூ வைக்கிறதுக்கா? அ, அ, இதோ வந்துட்டேன்.
சீக்கிரம் வச்சு விடுதான், நேரம் ஆகுதுல்ல. இந்த எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, டயம் ஆகுது.
பொன்னி, நானா பூ வைக்கணும்? இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குது.
என்ன சாருக்கு வெக்கமா இருக்குதாக்கும்? ரொம்ப வெக்கப்படாதான், பூவை வை. ஆ, பூங்கிறது புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் வச்சுவிட முடியும். அக்கா தங்கச்சிக்கு, அம்மாவுக்கு, எல்லாருக்கும் நம்ம பூவை கையில தான் கொடுப்போம். இந்தா வச்சுக்க அப்படின்ட்டு. உரிமையா வைக்கிறது பூண்டாட்டிக்கு மட்டும்தான் பூ வைக்க முடியும் புருஷன்.
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்குது, என்ன ஒண்ணு செயல்ல இல்லையே.
பொன்னி கிளம்பியா? சீக்கிரம் வா, எல்லாரும் கிளம்பியாச்சு. அச்சோச்சோ, சொன்னேன்ல எல்லாரும் அப்பதே நிக்காக, காலில் சத்தம் கேக்குதுன்ட்டு. இந்தா கிளம்பிட்டாங்க போல. அத்தா நீ போ, நான் இப்ப வர்றேன்.
ப- ப- பரவாயில்ல பொன்னி, அஹ், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம். அஹ், நீ மேக்கப் பண்ணி முடிச்சுக்க.
அட போத்தான் போ, அங்க அத்தா கூப்பிடுதாகல்ல. இந்தா நான் வாரேன், மேக்கப் எல்லாம் முடிஞ்சது. போ, முழிச்சுக்கிட்டே நிக்காத, கிளம்பு, டைம் ஆகுதுல்ல. அந்தா பொட்டி பிடிக்கலாம் இருக்குல்ல, கார் வந்திருக்கும், எடுத்து வை.
ஹம், இந்த பொம்பளை பிள்ளையில புரிஞ்சுக்கவே முடியலப்பா.
பாவமா தான் இருக்குது சில நேரம் பார்க்க. சரி போவோம், நேரம் ஆகுதுல்ல. இன்னொரு my pencil, lipstick, ஒரு காம்பேக்ட்டு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். எங்கிட்டாவது வெளியே போயில போட்டுக்கலாம்ல. எல்லாம் வீட்டில் இருக்கு டப்பா டப்பாவா.
சரிம்மா, இந்த கார் வந்துருச்சுன்னு நினைக்கேன். சீக்கிரம் வாங்க எல்லாரும்.
இந்த பொண்ணு என்னத்தான் செய்யாத தெரியல. கூப்பிடுமாமா, டைம் ஆகுதுல்ல பாரு. அவளுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. வழி கிடக்குல, போனா தானே சீக்கிரம் பொங்கலை வைக்க முடியும். இந்தா சாம்பார் சாதம் வேற வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, சீக்கிரம் போக வேண்டாம். இதெல்லாம் இதுக்கு தெரியாது, என்னத்தான் மினிக்கிட்டு இருக்கோ தெரியல. கண்ணாடி முன்னாடி நின்னு.
என்ன பூமாரி, சத்தமா ரொம்ப அதிகமா இருக்குது. காதுல விழுட்டு தானே பேசுற? உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. கிளம்பிட்டியா பொன்னி? சரவணாங்க டயம் ஆயிடுச்சுல்ல, அந்த கார் வந்துருச்சு. இல்லத்த, புது பட்டா மொறு மொறுன்னு இருந்துச்சு, கெட்ட முடியல, அதான் கொஞ்சம் டயம் ஆயிடுச்சு. ஹை அக்கா, அக்கா கல்யாண சாரி கட்டியிருக்கியே? ஆமா பொன்னி, கல்யாண புடவை தானே முத முத குலதெய்வம் கோயிலுக்கு கட்டிட்டு போவாங்க. அதான் இவரும் எடுத்து வச்சிருக்காரு, நான் அங்க போய் கட்டிக்கிறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு நீயும் கல்யாண புடவையே கட்டியிருக்க வேண்டியதானே? ஐயோ, எனக்கு இது தெரியாம போச்சேக்கா, நான் இது புது புடவையா இருக்கேன்ட்டு கட்டிட்டேன். வேணா மாத்திட்டு வரட்டுமாத்த? வேண்டாம் பொன்னி, நல்லாதான் இருக்குது, புது புடவை தானே, இருக்கட்டு, அதனால ஒண்ணும் இல்ல. டயம் ஆயிடுச்சுல்ல. சரி வாங்க கிளம்புவோம். சரி சரவணா, நீங்க நாலு பேரும் பொங்கலுடைய வழியை பாருங்க. என்ன, நாங்க இன்னும் பூமாரியும் கோயிலுக்குள்ள போய் சாமிக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்து வைக்கிறோம்.
அம்மா நீங்க எல்லாரும் பொங்க வைங்க. நானும் அண்ணனும் கோயிலுக்குள்ள போய் பூசாரியை பார்த்து துட்டும் கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, கொடுத்துக்கிட்டு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொடுக்கமே.
இல்லப்பா இப்பவே கொடுக்க வேணாம், நீங்க பொங்கலை வைங்க முதல்ல, அப்புறம் கொடுத்துக்கலாம். பொங்கல்லாம் வச்சு அர்ச்சனைலாம் கொடுப்போம்ல, அப்புறம் துட்டை கொடுத்துக்கிடுவோம். என்ன துளசி, பொன்னி, சரவணா, மாரி நாலு வந்து பொங்கலை வைங்க. என்ன பொங்க வச்சுட்டு கூப்பிடுங்க. முடிஞ்சா இன்னொரு அடுப்பை கூட கூட்டுங்க, கூட்டிட்டு என்ன கூப்பிடுங்க, சாம்பார் சாதம் போட்டுருவோம். ஆ சரிங்க அத்தை, நாங்க பொங்க போடுதோம். அண்ணி, இங்க மாந்தோப்புலாம் நிறைய உண்டு, பொங்க போடுங்க. நம்ம அப்புறம் மாந்தோப்புல போய் மாங்கெல்லாம் புடுங்கலாம். அண்ணி மாந்தோப்புலாம் நிறைய இருக்குதாங்க, ஒரே நல்லா தான் இருக்குது பார்க்க, இயற்கையா. பொங்க வச்சுக்கிட்டு ஊரை கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரணும். துளசி, உனக்கு தெரியாதுல்ல, இது உங்க மாமாவோட குலதெய்வம் கோயில். முன்னமெல்லாம் அடிக்கடி வருவோம், மாசத்துக்கு ஒருக்க, கடைசி வெள்ளி இந்த மாசம் ஒன்னாம் தேதி ஆனா வருவோம், அப்படியே அடிக்கடி வருவோம். என்னைக்கு உங்க மாமனா போனாரோ அன்னையில இருந்து இந்த கோயிலுக்கு வரதே இல்லை. இடையில ஒருக்க வந்தோம் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு, கல்யாண பத்திரை பத்திரிக்கை. அப்புறம் இப்ப இருந்தே வாரம். இது யாருக்குமே ஏன் எப்படி பார்த்தா முன்னக்கூட்டியே பொங்க வச்சிருக்கேன். அண்ணனும் தம்பி ஒத்துமையா இருக்காங்கல்ல, அது மாதிரி கல்யாணமும் ஒத்துமையா நடந்த அப்புறம் தான் வரணும்னு இருக்கு போல. சரிம்மா, பார்த்து எடுத்து பொங்க வைங்க. என்ன பொன்னி, துளசி, பார்த்து பக்குவமா விடுங்க. பட்டு துணியெல்லாம் உடுத்திருக்கீங்க, ஓலையெல்லாம் அங்கிட்டு நிறைய கிடக்குது. சரவணா எடுத்து கொடு. என்ன தண்ணி குளத்துல தான் போய் எடுக்கணும் தெரியும்ல, குளத்துல போய் முதல்ல தண்ணி எடுத்துட்டு வா. அவங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன பார்த்து பக்குவமா விடுங்க.
அத்தான், இந்த கோயிலுக்கு ஒரு நம்ம சின்ன பிள்ளையில வந்தோம்ல, வேன் பிடிச்சிருந்தாங்க, எல்லாரும் வேனை மத்தி வந்தோம்ல, ஞாபகம் இருக்குது. இந்த கோயில் அப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, இங்கிட்ட ஒரு ஊஞ்சல் கிடந்தது, அதுல என்னைய வச்சு ஆட்டுறேன்ட்டு தள்ளி விட்டியே, ஞாபகம் இருக்குதா உனக்கு?
ஆமா பொன்னி, நல்ல ஞாபகம் இருக்குது. சரவணா தான் உன்னை தள்ளி விட்டான். தள்ளி விட்டுக்கிட்டு அந்த அந்த கட்டடத்துக்கு பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். என்னடா?
ஆமாண்ணே, ஏதோ ஐஸ்கிரீம் அப்போ வாங்கி கொடுத்தாங்க. அப்ப இவ மட்டும் ரெண்டு தான் வாங்கி கேட்டா, எனக்கு மட்டும் ஒன்னா ஒண்ணு கூட்டிட்டுன்னு கேட்டேன் போல. அவ தரமாட்டேன்னு சொன்னனால ஊஞ்சல்ல உட்காந்துருந்தாலா அப்படியே தள்ளி விட்டுட்டு ஓடிட்டேன்.
சரிண்ணே, நீ நீ இங்கிட்டு உட்காந்துக்க. முத தண்ணி வேணும்ல, அந்த கொஞ்சம் தள்ளி போய் தான் தண்ணி பிடிக்கணும். பொங்க வைக்க அந்த குளத்துல தான் இப்போ எடுப்பாங்க. நான் அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். வந்து நம்ம ரெண்டும் கல்ல பறக்கி பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம். என்ன இப்போதைக்கு நீ எதுவும் பண்ணாதானே, இங்க உட்காந்துக்க. என்ன?
ஆ, நானும் வருவேன். நானும் வாரேன் தான் தண்ணி பிடிக்க. குளத்தை பார்க்க ஆசையா இருக்குது. கோயில் ரொம்ப அழகா இருக்குங்க, பழமையான கோயில் பாத்தீங்களா?
ஆமா துளசி, அப்படியே இருக்கு பழமா மாறாம. ம் சரி, நீ இங்கிட்டு உட்காந்துக்க. என்ன, நான் இங்கிட்டு கல்லெல்லாம் கிடக்கல, எல்லாம் எடுத்துட்டு வரேன். பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம். இப்பவுமே டைம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சுல, இப்பவுமே எல்லாம் செட் பண்ணாதான் பொங்கல் வைக்க சரியா இருக்கும். அதுல அம்மா சாம்பார் சாதம் வேற பண்ணணும்னு சொல்லியிருக்குல.
இருக்கட்டுங்க, குழந்தைன்னா வாரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து செய்யலாம். எப்படியும் தண்ணி கொண்டு வந்த அப்புறம் தானே பொங்க வைக்கணும்.
இல்ல துளசி, தண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப தூரம் போகணும். அந்த குளம் அங்கிட்டு இருக்குது. இது வேணா வெயில அவன் போயிட்டு வரண்டாமா, வந்து எல்லாம் எடுத்து வைக்கணும் கஷ்டம்ல. நான் எல்லாம் செட் பண்ணி வைக்கிறேன். இந்த ஓலை கீழே கல்லெல்லாம் பொறுக்கி எடுத்து வைக்கேன். நீ பானைக்கு பொட்டெல்லாம் எடுத்து வை. என்ன, நான் அவன் வந்துட்டு அப்புறம் தண்ணி ஊத்தி பொங்கல் எல்லாம் சேர்ந்து வைக்கலாம்.
ஆ சரிங்க. ஏ அப்பா, ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு எம்புட்டு தூரம் நடக்க வேண்டியதா இருக்கு, காலெல்லாம் வலிக்குதே.
இதான் சொன்னேன், நான் போய் குடிச்சிட்டு வரேன்ட்டு. பெரிய எவ்வளோட்டம் வாரேன்னு இல்ல, நட.
இந்த கிராமம் ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம இருக்கதே கிராமம், இது அதுலயும் அழகா இருக்குது. எவ்வளவு இயற்கையா இருக்குது. என்ன இந்த வெயிலு சுளிர்ந்து அடிச்சாலும் நடக்கையில அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பு தெரியலையே. இல்ல வேர்த்து ஊத்தும், சில்லுன்ட்டு காத்தும் அடிக்குது.
ஆமாடி, சுத்தி வயக்காடுல சில்லுன்ட்டு தான் இருக்கும். வயக்காட்டுக்கிட்ட நின்னு பாரு, எம்புட்டு வெயில் அடிச்சாலும் வெயிலே தெரியாது. சில்லுன்ட்டு ஏசி போட்டாப்புல இருக்கும்.
அதான் இங்க மாந்தோப்புலாம் நிறைய இருக்குதான். பொங்க வச்சுக்கிட்டு மாந்தோப்புக்கு எல்லாரும் போவோம்னு. திருட்டு மாங்காக்கு ருசி அதிகம்னு சொல்லுவாங்க. மாங்காய் பிடிங்கி சாப்பிடலாம் தான்.
இந்த பெசாட்டு இருந்துக்க, நம்ம ஒரு மாதிரி கிடையாது. மாங்காய் புடுங்கினா கெட்டி வச்சிருவாங்க. ஆம்பளை பொம்பளை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. வந்த மாதிரி பெசாட்டு வீடு போய் சேரணும் சொல்லிவிட்டேன்.
என்னப்பா ஊருக்கு புதுசா? உங்களை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே, கோயிலுக்கு வந்திருக்கீங்களோ?
ஆமா பாட்டி, ஊருக்கு பொங்க வைக்க வந்தோம். எங்க குலதெய்வம் கோயிலு. கல்யாணம் ஆகி இப்பதான் ஒரு வாரம் ஆகுது. அதான் குலதெய்வம் கோயில்ல பொங்க வச்சுட்டு போலான்ட்டு வந்தோம். இந்த குளத்தையே காணல. எங்கிட்ட ஒரு குளம் ஒன்று இருக்குல்ல.
கோணா இந்த அந்த தானேப்பா இருக்கு. இந்த ரெண்டு மரம் இருக்குல்ல, அந்த மூணாவது மரத்துக்கிட்ட போ, அங்கிட்டு தான் இருக்குது.
அடியே சீக்கிரம் பின்னாடி வாடி, அங்கிட்டு இங்கிட்டு பழக்க பார்த்துட்டு இருக்காத. இங்கிட்டு பிஐ எல்லாம் நடமாடுற நேரம்.
பேயா? விட்டுட்டு போறியே, நில்லுதான். அட, எம்புட்டு தண்ணி போகுதுன்னு தான் சில்லுன்னு இருக்குது. இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது போல இருக்குது.
சரிடி, பேசிக்கிட்டே இருக்காத, நேரம் போகுது, தண்ணிய புடி, போவோம்.
அதான் அதான் ஆசையா இருக்குதா. நீங்க என்ன அப்படியே ஒரு முங்கு போட்டுட்டு போவோமா? கோயிலுக்கு குளிச்சுட்டு தானே உள்ள போகணும்னு சொல்லுவாங்க.
அடியே, விளையாடிட்டு கிடக்காத, குளிக்கிற நேரமா இது? அதெல்லாம் அப்புறமா வந்து பாத்துக்கலாம். முதல்ல தண்ணிய புடி, போவோம். பொங்கல் வைக்கணும்ல, சாப்பாடு வர அம்மா செய்யணும்னு சொல்லியிருக்கு. இப்பவே மணி பன்னெண்டு தாண்டிருச்சு. விளையாடிட்டு இருக்காத பொன்னி.
சரி சரி, கோவப்படாத, தண்ணி தானே பிடிக்கிறேன். ம், தண்ணியை பார்த்தா ஆசையா தான் இருக்கு. சரி, அப்புறமா வந்து அக்கா நாங்களும் குளிச்சுக்கிறோம். சிடு மூஞ்சி கூட எல்லாம் வந்தா இப்படித்தான் இருக்கும்.